சுற்றுலா மற்றும் வணிகத்துறை வளர்ச்சிக்கு பாம்பன் பாலம் உதவும் என ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேச்சு. பிரதமர் மோடி திறந்து வைத்த சிறிது நேரத்திலேயே பாம்பன் தூக்கு பாலத்தில் கோளாறு ஏற்பட்டதால் அதிகாரிகள் அதிர்ச்சி. தருமபுரியில் வனத்துறையினரால் இளைஞர் கொல்லப்பட்டது குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை நடத்த மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். நீட் விலக்கு அளித்தால்தான் பாஜகவுடன் கூட்டணி என அறிவிக்க தயாரா? எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறைகூவல். பிரதமர் மோடியின் தமிழக வருகையை கண்டித்து வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் காங்கிரஸ் கட்சியினர் கண்களில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே செல்வம் என்பவரின் வீட்டு பூட்டை உடைத்து 35 பவுன் நகைகள் கொள்ளை. இயற்கை வேளாண் அறிவியலாளர் நம்மாழ்வாரின் 87வது பிறந்தநாள் விழா. திருவுருவப் படத்திற்கு நாகை மாவட்ட விவசாயிகள் மரியாதை. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே அத்திக்கடவு அவிநாசி திட்ட குழாய் மீது மோதிய சரக்குந்து பல லட்சம் லிட்டர் தண்ணீர் வீணாக வெளியேற்றம். நடுவண் அரசின் வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த நகலை எரித்து புதுச்சேரியில் போராட்டம் நடத்திய பெரியார் திராவிடர் கழகத்தினர் கைது. பெண்ணின் நுரையீரல் மூச்சுக்குழாயில் 3 ஆண்டுகளாக சிக்கியிருந்த சப்போட்டா பழக்கொட்டையை அகற்றி தேனி அரசு மருத்துவர்கள் சாதனை.